ஹே my friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஃபேமிலியாக எக்ஸிபிஷனுக்காக வந்திருக்கோம். இது வந்துட்டு கும்பகோணம் பக்கத்தில் இருக்க செட்டிமண்டபத்தில் போட்டிருக்காங்க. எப்போவுமே மே மாதத்தில் போடுவாங்க, இப்போ செப்டம்பர்லேயே போட்டிருக்காங்க. தனுஷுக்கும் அவங்க அப்பாவும் டிக்கெட் எடுக்கிறதுக்காக போய் க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா. சின்ன பிள்ளைங்க வந்துட்டு நாலு வயசுக்கு மேலே டிக்கெட் உண்டு. அதனால் வந்துட்டு பாப்பாவுக்கு டிக்கெட் கிடையாது, ரெண்டு வயசுங்கிறதுனால டிக்கெட் கிடையாது. ஸோ நாங்கள் மூணு பேரும் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர்லாம் ஒட்டிருந்தாங்க வாலில், அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பசங்க வந்துட்டு அப்பா கையை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க வாங்கி தரணும் இல்லையா, அவங்க அதனால் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க என்னை நம்மளை நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. சரின்ட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் தனுஷுக்கு வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தான். இது வந்து தாஜ்மகால் செட்டப்பு, அதை நம்ம ஃபோட்டோலாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு ஆப்போசிட்டே இந்த வாட்டர்லாம் வச்சு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரின்னு பார்த்தா சடனாக நம்ம ஃபேமிலியை காணோம். என்னடா இது நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, நம்மளா தேடிட்டு ஓடுறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க, எங்களை தேடவே இல்லை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. சரின்ட்டு அவங்களும் ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதுதான். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது இந்த தாஜ்மகால் செட்டப் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாருமே ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருந்தாங்க, நம்மளும் ஃபோட்டோ பிடிச்சிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னாங்க. டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. டாய்ஸு, நட்ஸு, ஃபேன்சி ஸ்டோர், இது எல்லாமே வந்து குட்டி குட்டியாக போட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வேணும்னா அதை வாங்கிக்கலாம். சில பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வாங்கலை, உள்ளே போயிட்டு இருந்தோம். வரவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நடந்து போயிட்டே இருந்தாங்க. நான் ஒரு வீடியோ பிடிக்கிறேன். பார்த்தா தலைக்கு மேலே என்னமோ பெருசாக பறக்குது. என்னடான்னு ப பார்த்தா பயங்கரமாக இருக்குது. இது என்னன்னே தெரியலைங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கும் போல இருக்குது. ஸோ அதை கூட கவனிக்கல, நான் பயந்துட்டு வந்துட்டு இருக்கேன், அதை கூட கவனிக்கல. இவங்க உள்ளே போயிட்டாங்க கடகடன்னு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் அந்த அப்பளம் கடை கிட்ட போய் நின்றுட்டோம். பஜ்ஜி அப்பளம்லாம் போட்டிருப்பாங்க. இது வந்து டெல்லி அப்பளம்னு சொல்லுவாங்க. பத்து பெருசுக்கு ஒரு போட்ட அப்பளம். இது வாங்கலாம்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் உட்காருவோம், அதுக்கப்புறமா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஸோ அதனால நாங்கள் போயிட்டு இருந்தோம். உள்ளே நிறையா பார்த்துட்டு இருந்தோம். உள்ளே வந்து நிறைய குட்டி குட்டி ஸ்டால் போட்டிருப்பாங்க. ஜூஸ் கடை, ஐஸ் கடை, எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோலா ஐஸ், நான் சின்ன வயசில் சாப்பிட்டது. போகிறப்ப இந்த ஐஸ் எப்படியாவது வாங்கி சாப்பிடணும்னு நினச்சிட்டேன். உள்ளே வந்துட்டு தனுஷ் பார்த்தீங்கன்னா இது போனால் அது போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி கார்லாம் வந்துட்டு சின்ன குழந்தைங்கலாம் போகிறதுக்காக வச்சுருந்தாங்க.
மாமா
அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் பெரிய ராட்டினம் அதில் போமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு,
எனக்கு பயமாக இருந்துச்சு.
அதுல ஏத்தி விட்டுறலாம்.
சரின்னு தனுஷ்க்கு வந்து பைக் ரைடு கேட்டுட்டு இருந்தாங்க.
ரெண்டுத்தையும்
போகலான்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
அதுல ஏத்தி விட்டுறலாம்.
தனுஷ் மட்டும் தான் முடியும், பெரியவங்க போக முடியாது.
ராட்டினம்னா தலையை சுத்தம், அதுல ஏத்தி விட்டுறலாம்.
அதனால் பைக் ரைடு சூஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thanks.